சொல்றாரு கேளுங்க.
புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ. ஆ.
சுவாமி, நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்கை கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீரஜாம்பகன்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ சாமியானவர் பச்சிலை பால் குடம் பால் பழங்கள் தான் கொடுத்து தாம்பூலமாக தான் வைத்து இப்போது சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னார் சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, பாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மதுசூர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும் அடுத்தவர் மன நோகாம நந்தவரும் பசியென வந்தவர்க்கு பார்சோ தந்தவரும் கோதானம் செய்தவரும் வஸ்திரதானம் செய்தவரும் அன்னதானம் செய்தவரும் முப்பத்தி இரண்டு தான தர்மங்கள் செய்தவரும் நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்தவர்கள் எல்லாம் புண்ணியவான்களே சுவாமி என்று சொன்னான் வீரஜாம்பகன்.
ஆ. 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 ஆ.
அடே வீரஜாம்பகா, இந்த புண்ணியவான்களுக்கு இந்த புண்ணியவான்களுக்கு இந்த புண்ணியவான்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டார் சிவபெருமான்.
ஆ. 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 ஆ.
சுவாமி, இப்பேற்பட்ட புண்ணியவான்களை எல்லாம் மல்லிகை மந்தாரை இருவாட்சி கோம் என்று சொல்லக்கூடிய வாசமுள்ள மலரால் அலங்கரித்து உன் பாதத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று சொன்னான்.
ஆ. ஆ. ஆ.